சார் இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லுங்க இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்சுவலாக வந்து இது ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்றோம்ல அந்த மாதிரி தானே ஹோமோ லிஸ்பேன்லாம் இது வந்து சமூகத்தில் நீங்கள் இந்த மாதிரி படம் எடுக்கிறப்போ ஒரு துணிச்சலான முயற்சி அதை பாராட்டுறோம் படமாக கலைப்படைப்பா எடுத்து ஏற்றுக்கலாம் ஆனால் இது இன்னும் ஜாஸ்தியாக கிடையாது ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம அவங்க அணைஞ்சிட்டு இருக்கிறோம் நிறையா மாப்பிள்ளைங்களுக்கு என்ன இந்த மாதிரி விஷயங்கள யாராவது தன்னுடைய இதுவாக எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாங்கண்ணா சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொன்னதை நான் வந்து கண்டிக்கிறேன் அது அந்த ஒரு வார்த்தை பொருந்தாது எல்லார் மாதிரியும் தான் அவங்கள் அப்படின்ற புரிதல் வரணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக ஸோ டெஃபினட்டாக நீங்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் இந்த படம் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கான எல்லா பதிலும் அந்த படத்தில் இருக்கும் அப்படி கிடைக்கலன்னா நம்ம நம்ம டெஃபினட்டாக உரையாடலாம் ஓகேங்களா தேங்க் யூ

ஆ சார் இல்லை ரெண்டு பெண்ணுங்க காதலிக்கிறாங்க அவங்க வந்து தனியாக வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அதுக்கு அப்பா அம்மா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க பட் வழக்கமாக ஏற்கனவே நீங்கள் கோட் பண்ண மாதிரி தான் சமுதாயத்தில் வந்து ஒரு ஆண் பெண் ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது பட் இந்த மாதிரி ஏற்கனவே கார்த்திகை மாதிரி பெண் கிடைக்க மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க நீங்கள் வந்து இதை வந்து வற்புறுத்தி சொல்லும்போது நாடு முழுக்க இந்த மாதிரி ஆச்சுன்னாக்கா அப்புறம் குழந்தை பிறப்பு எப்படி நடக்கும் அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பெண்கள் பெண்கள் அவங்க மட்டுமே குடும்பம் நடத்தலாமா இந்த மாதிரி கேள்வி எல்லாம் இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க என்ன விட சொல்ல போறீங்க படத்துல எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு முதல் அந்த சார் கேட்ட கேள்வியா இருந்தாலும் கார்த்திக் சார் கேட்ட கேள்வியா இருந்தாலும் சரியும் சார் உங்க பேர் ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன் சார் நீங்க கேட்ட கேள்விகளா இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நான் அந்த எல்லா கேள்விக்குமே இதுல ஒரு ஒரு கதாபாத்திரங்கள் அது ஆன்சர் பண்ணுது உங்களோட அந்த ஆதங்களும் அந்த கேள்விகளும் இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கு இருக்கு அது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றது நீங்க படம் பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் இப்போ அதை சொல்லிட்டா நான் படத்துல இருக்க டைலாக் சொல்ற மாதிரி இருக்கும் அதனால நான் அவாய்ட் பண்றேன் டெஃபினட்டா நம்ம இதோட படத்தோட ரிலீஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம டெஃபினட்டா டீடைலா பேசுவோம்

லாஸ்ட் எண்டிங்கில் வந்து ஒரு மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அந்த க்ளைமேக்ஸை ஸோ அதே மாதிரி தான் எல்லா நிறைய படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க ஏன் அது மாதிரி கொடுக்குறீங்க ஏன்னா உங்களால் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலையா எல்லாரையும் நான் எடுத்து கேட்குறாங்க தெளிவான முடிவு எடுக்க முடியலையா இல்லை ஒரு முடிவு சொன்னால் எல்லாேருக்கும் எதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பண்ண மாட்டிங்களா பிரச்சனை வரும்னு நினச்சிருந்தா நான் இந்த கதையை எடுத்து எழுதியிருக்கவே மாட்டேன் பண்ணியிருக்கவே மாட்டேன் இது பிரச்சனையாக இருக்குன்றதுனால தான் நான் கதையை பண்ணேன் சரிங்களா இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஓப்பன் ஹேண்டடா விடலாம் இந்த படம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும் அது அதோடய நான் ஏன்னா எண்டு நான் இப்போ சொல்ல முடியாது படம் ரிலீஸ்னால் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கலாம் டெஃபினட்டாக இது வந்து ஓப்பன் ஹேண்டட் படம் கிடையாது எல்லா கேரக்டருக்கும் அவங்களோட மோட்டிவேஷன்ஸுக்கான எண்டு இந்த படத்தில் இருக்கும் ஒரு ஸ்க்ரீன் போய் நம்ம அமைக்கும் போது இல்லையா ஒரு கதையே இல்லை ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அவங்களோட ஒரு பிரச்சனையை அந்த கதை முழு மூ வழியாக நம்ம சால்வ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிறைவை கொடுப்போம் நிறைவை கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்றது என்னன்னா அந்த கதாபாத்திரோட தொடக்கமா இருக்கும் அது ஒரு கதையோட ஆரம்பம் தான் அதோட எண்ட் ஆக்சுவலாக சோ அந்த மாதிரிதான் இந்த படம் இருக்கும் டெபினா ஓப்பன் கிடையாது சார் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க சரிங்களா ஒன் இயரோ சிக்ஸ் மந்த்து சம்திங் தான் வாழ்கிறாங்க கூடவே அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி அவங்கள பிரிஞ்சிடுறாங்க ஸோ இவங்களுக்குலாம் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும் அந்த படத்தில் ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய படம் எடுத்துட்டாங்க இதே மாதிரி ஆனால் கடைசி வரைக்கும் சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டாங்க இப்போ இருக்கு லெஸ்பியனுக்கு இந்த படம் வந்து சொல்யூஷன் கொடுக்குமா நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து ஆக்சுவலி லெஸ்பியன் சார்ந்தது கிடையாது காதல் சார்ந்தது காதலிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்காங்களா இல்ல இல்லையா ஆக்சுவலா நல்லா கேட்டுருங்க இது காதலுக்கும் லெஸ்பியனுக்கும் நிறைய வித்தியாசம் உங்களோட பார்வையில் அது மாதிரி இன்னொரு பார்வை இது மாதிரி சரிங்களா லெஸ்பியன் என்னன்னா அவங்களுக்குள்ள உள்ள வந்து லவ் நீங்க சொல்றீங்க லவ்ன்றீங்க ஆனா வந்து வெளியே வந்து பேசும்போது சண்டை பண்ணும்போது போது டோட்டலாவே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க லவ் பண்ணும்போது போது ஈஸியா இருக்கு அப்புறம் வந்து மேரேஜ் பண்ண பிறகு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அது கிளீனா வெளியே நம்ம காட்டுறாங்க ஸோ அதை பத்தி இருக்கா இது வந்து மேரேஜ் பத்தி எல்லாம் இல்லைங்க இது வந்து இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் பற்றியான புரிதல் தான் இந்த படம் காதல் என்பது பொதுவுடமே உடம்பே சொல்லியிருக்கலாம் யார் வேணா காதலிக்கலாம் அப்படிதான் இந்த படம் நீங்கள் கேட்கற இந்த கேள்வி வந்து எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் இருக்கு ஆண் பெண் காதல்லையும் இதே பிரச்சனைக்கு கல்யாணம் பண்ணுறாங்க லவ் பண்றாங்க வருஷ கணக்கு லவ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ண அடுத்த நாள் டிவோர்ஸ் ஆகுது ஆறு மாசத்துல டிவர்ஸ் ஆகுது இருபத்தஞ்சு வருஷம் ஒன்னா இருந்தவங்க டிவர்ஸ் ஆகிறாங்க ஸோ இந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் மனிதருக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு அப்போதான் வாழ்க்கை முன்னாடி போகும் ஒன்று ஸ்டாண்டர்டாக நிற்காது இல்லையா ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம அதை பற்றி பேசலை இதுவும் சரிதான் உங்களை மாதிரி நாங்களும் காதலிப்போம் நாங்களும் சண்டை போடுவோம் பிரிவோம் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது ரோஹிணி மேடம் எந்த காதல்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து கல்யாணத்தில் போய் நிற்கணும் இந்த மாதிரி கோமோசெக்ஸுக்கு வந்து சில நாட்டில் சட்டப்பூர்வமான அனுமதி இருக்குது நம்ம நாட்டில் சுப்ரீம் கோர்ட் இதிலேயே வந்து அனுமதி இல்லை இந்தியா மாதிரி நாட்டுக்கு வந்து அது வந்து மேரேஜ் வந்து லீகலாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த ரிலேஷன்ஷிப் அதுக்கு தான் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க இல்லையா என்ன என்ன வேணும் சொல்றதுக்கான நான் அதுக்கு உண்டான அத்தாரிட்டி கிடையாது ஆனா ஒரு ஒருத்தருக்கும் இருக்கிற உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன் அப்புறமா வந்து இத பாத்துட்டு இப்படி மாறுவாங்க அப்படின்றது வந்து தவறான ஒரு கருத்துங்க ஏற்கனவே அந்த மாதிரியான உணர்வுகளோட இருக்கிறவங்க அதை வெளிய சொல்ல முடியாம தவிக்கிறவங்க நான் வந்து இப்ப சொல்லலாம் போல இருக்கு அது வந்து கம்மிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல கம்மிங் அவுட் அப்படின்ற இடத்துக்கு போகலாம் போல இருக்கு அப்படின்ற ஒரு தைரியம் வேணும்னா நம்ம சமூகம் கொடுக்கற இடத்துக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன் சார் சார் இப்ப வந்து நீங்களே வந்து இந்த வீக் வந்து ரெண்டு படம் டூ கே கிட்ஸ் அது வந்து லவ் டோன் சிங் டூ கே நைன்டி சிக்ஸ் செவன்டி போகுது படம் இப்போ வந்து இந்த படம் நீங்கள் லெஸ்பியன் ஆனால் என்னென்னா

சில சிக்கல் கொண்டு வர முடியல அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க லவர்ஸ் டே கொண்டு வந்துடலாம் சார் ஏன்னா அதுதான் சரியான டேட் இந்த படத்துக்கு சரிபியூட் டு லவர்ஸ் அப்படின்னாரு சரி சார் நம்ம வந்து பிப்ரரி ஃபோர்டீன் வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபிப்வரி ஃபோர்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டே இருந்தோம் டூ கே லவ் ஸ்டோரி வந்து ஜனவரியில் எங்ககிட்ட வந்து சுசிந்தர் சார் படத்தை காமிக்க போது அதுவும் வேலண்டைன்ஸ் டே படம் தான் ஏன்னா அது வேற மாதிரியான லவ் சொல்லுது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு புரிதல் இந்த டூ கே ஜெனரேஷன் லவ் எப்படி அணுகுறாங்க அப்படின்றத ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப பிரமாதமா வந்து சுசீந்தர் சார் சொல்லியிருக்காரு அந்த கதையை முடிச்சு நான் படம் பார்த்த உடனே நான் கிட்ட சொன்னாரு சார் நீங்க ரிலீஸ் பண்ணுங்க சார் ஏற்கனவே ஒரு படம் நான் பண்ண போறேன் வேலண்டைன்ஸ் டேக்கு அப்படின்னு இல்ல சார் எனிவே நாங்க வேலண்டைன்ஸ் டே கொண்டு வரணும்னு பிளான் பண்ணிட்டோம் நீங்க நடுவில் இருங்க ரெண்டு படத்தையும் உங்களால மேனேஜ் பண்ண முடியாது உண்மையிலேயே சேலஞ்சா தான் இருக்கு எனக்கு ஏன்னா ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணணும் ரெண்டு ப்ரொமோஷனும் பார்க்கணும் ரெண்டு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணனும் ஆனா ரெண்டு வேற விதமான படங்கள் ஒரே மாதிரி படம் இல்லை அது வேற மாதிரியான ஒரு கான்செப்ட் படம் இது எனக்கு மனசளவில் ஆத்மாத்தமான ஒரு படம் மனசளவில் ஆத்மார்த்தமான படம்னா சில படங்கள் நம்ம நெஞ்சில வந்து ஆழமா பதியும் அந்த மாதிரி ஒரு படம் அது அது இந்த கால யங்ஸ்டர்ஸ் எப்படி வந்து காதல் அணுகிறாங்கன்றத பார்க்கும் போதும் ஒரு நம்பிக்கை கொடுக்குற அந்த படம் அது டு கே லவ் ஸ்டோரி இந்த படம் மனசளவில் நம்மளை வந்து ரொம்ப பாதிக்குது மனசளவில் வந்து இந்த ஒரு கம்யூனிட்டின்னு அப்படின்னு நம்ம ஒதுக்கிடாமல் அவங்க பார்ட் ஆஃப் அவர் ஃபேமிலி நம்ம ஃபேமிலி தான் அவங்க அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல படம் ஃபுல்லா உணர்வுகளை பத்தி தான் அந்த படம் பேசும் உணர்வுகளை பேசும் உணர்வுகளை புரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லாமே எம்பத்தி பண்ணுவீங்க நீங்க வந்து இவங்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு கம்யூனிட்டி கிடையாது இல்ல அந்த செக்மெண்ட் கிடையாது எல்லாருமே நம்மளை சார்ந்தவங்க தான் அவங்கள நம்மளோட இருக்கிறவங்க தான் அந்த உணர்வுகளோட நம்ம ஒத்துக்கணும் அவங்கள அப்படின்றதுக்காக இந்த படம் ரொம்ப அருமையா வந்திருந்தது பார்த்த உடனே நானும் என் மனைவிதான் பார்த்தோம் இது வந்து நான் அது ஒரு மேல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னா இல்லை என் மனைவி வந்திருக்காங்க நான் பார்த்த உடனே இந்த படம் வந்து நல்லா இருக்கு இந்த படம் நம்ம கண்டிப்பா மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு வந்திருக்கோம் ஊடக நண்பர்கள் துணையோட மக்களோட துணையோட இந்த படம் வந்து பரவலான மக்களை ரீச் பண்ண நம்புறேன் ஒரே விஷயம் சொல்ல இன்னைக்கு காலையில் நான் டிஸ்ட்ரிபியூட்டர் நான் பேசிட்டேன் எங்க டீம் ஃபுல்லா தமிழ்நாடு அவங்க சொன்னாங்க காத்திலிருந்து பொது உடைமை பத்தி எல்லா ஸ்கிரீனும் வந்து போடணும்னு ஆசைப்படுறாங்க இந்த படத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க அப்படின்னாங்க நான் சொன்ன எல்லாம் இந்த படம் கண்டிப்பா வரணும் மக்கள் மத்தியில கண் இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை ஏத்த மாதிரி நீங்க படம் பார்க்கும் போது நீங்க கண்டிப்பா சொல்வீங்க நம்புறேன் ஏன்னா இந்த படத்தை பார்த்த சில ஊடக நண்பர்கள் சில பேர் தான் பார்க்க முடிஞ்சது ஏன்னா நாங்க வந்து ஒரு ஒரு இன்ஃபுளன்சஸ் இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு கூப்பிட்டு படம் காமிக்கும் போது அவங்க எல்லாருமே சொன்னாங்க சார் அருமையான படம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க அது நீங்களும் சொல்லுவீங்க நாலன் அப்படின்னு நான் நம்புறேன் நீங்களும் சொன்ன பிறகு அது கண்டிப்பா மக்கள் மதியில போய் சேரும் மக்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க அதுக்கு பிறகு இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸ் போய் ரீச் பண்ணணும் நம்பிக்கையோட தான் காத்திருக்கிறோம் மேடம் ரோகிணி மேடம் நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க இந்த மாதிரி மாறிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அது அவங்கக்குள்ளே உள்ளது அப்படின்னா அது ஒரு திருநங்கை மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு மாதிரி அவங்களுக்குள்ள உள்ள பர்டிகுலர் கேரக்டர் தானே டேரக்டர் இல்லைன்னா இருக்கிறேன் உங்கள்கிட்ட இன்னும் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தேன் இப்போ நான் ஹாஸ்டலில் இருந்துருக்குறேன் ஒரு மூணு வருஷம் ஊட்டியில் படிச்சிருக்கேன் அப்போது நமக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சில தடம் மாதிரி போயிருக்குது ஆனால் திருப்பி எல்லாருமே இப்போ ஃபேமிலி மேனாக கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி பார்த்துட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க ஓகேங்களா இந்த மாதிரி படங்கள் அந்த மாதிரி மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லையா நீங்க சொன்னதுனால சொல்றேன் இவருக்கும் அதே கேள்வி தான் கேட்கறேன் ஏன்னா ஏன்டா ஒரு ஸ்பெஷல் சைல்டு பையன் இருக்கிறான் ஹரிதாஸ் பார்த்த பிறகு இவனை எப்படா வளர்க்க போறோங்கிற பயம் இருந்தது இப்போ வளர்த்துட்டு இருக்கான் நல்லாவே ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பசங்களை வச்சிருக்க பேரண்ட்ஸுக்கு இந்த படம் ஒரு ஆறுதலா இந்த மாதிரி இருந்தாலும் ஏத்துக்கோங்க அப்படிங்கிற முடிவை தருமா அதையும் கேட்கிறேன் பேசிக்கலி இது வந்து ஃபேமிலிஸ்க்கான ஒரு படம் நீங்க சொல்ற மாதிரி ஸ்பெஷல் சைல்டுன்னு அந்த கேட்டகரிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை பொருத்தமான வார்த்தை இல்லை அது அப்படின்னு அது புரிய வைக்கிறதுக்கு தான் பேசுறது இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எக்ஸ்பெரிமெண்டிங் அப்படின்ற இடத்துக்கு இல்ல ஆக்சுவலி உணர்வு ரீதியாகவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சில பேருக்கு இருக்கிற தெரிவுகள் அதாவது தேர்வு அப்படின்னு வரும்போது அதை நம்ம என்ன மாதிரி பார்க்கறோம் நம்ம அப்படின்றது வந்து நமக்கு அது பழக்கப்படாததுனால நமக்கு தெரியாததுனால எப்படி பாக்குறோம் நம்ம வந்து சொசைட்டி வந்து இப்படி ஒதுக்கி வச்சுட்டு இல்லைன்னா அவங்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா பேசுற மாதிரி பண்றதுனால நிறைய பேரு பயந்துக்கிட்டு இத பத்தி பேசாம தான் இப்ப பேசலாம்னு வெளிய பேசுவாங்கன்னு சொல்றது யாருமே வந்து இப்போ ஒரு கருப்பா இருக்கிறவங்க கருப்பா தான் இருக்காங்க இது நீங்க எப்படி அதை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேசுறது தவிர எப்படியோ பொருந்திருக்கோம் ஆனா இத பாத்துட்டு மாறிடுவாங்க அப்படின்றது சரியான புரிதல் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்குதான் நான் சொன்னேன் இந்த பாட்டு வரி வந்து காதல் என்பது பொருளை வந்து பாலரினர் ராஜா ராஜா சார் உடனே எங்கேயாவது உள்ள வருதா பெர்மிஷன் வாங்கி பயன்படுத்திருக்கீங்களா ரீமிக்ஸ் மாதிரி ஏதாவது வருதா பிரமோல மட்டும்தான் இருக்கு படத்துல அந்த பாட்டு யூஸ் பண்ணல பிரமோக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க சார் அப்புறம் சார் சாரு ரிலீஸ் பண்ண ரெண்டு படத்துல டூ கே லவ் ஸ்டோரி சார் சார் டேரக்டர் சார் சார் ஆக்சுவலாக இப்போது நம்ம இந்த விஷயங்கள் வந்து ஃபேமிலியில் இருந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேஸ் பயங்கரம் ஐயா ஃபேமிலியில் இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க எப்படி ரைட் பண்ண ஆரம்பிச்சீங்க ஏன்னால் அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் அது அதை குறித்து சொல்லாமல் அதே மாதிரி வந்து இப்போ இருக்க ஜென் என் ஜென்ரேஷன் மேக் வந்து இந்த விஷயங்களை வந்து மேக்ஸிமம் ஏற்றுக்காங்க ஆனாலும் சில பேர் வந்து வானவியல் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி நிறைய பேர் இது பண்ணுறாங்க நிறைய பேர் ஏற்றுக்கலான்னு தெரியும் ஸோ இதை வந்து இன்னும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் கொஞ்சம் எப்படி ஜென்ரலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதில் படத்தில் இது இருக்குங்களா அடுத்து இந்த படத்தில் என்ன இருக்குன்றது படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பேசலாம் பட் நீங்க கேட்ட கொஸ்டினுக்கான பதில் வந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லுங்க ஆ ஓகே சி நான் எப்படி பார்க்குறேன்னா இந்த சமூகம் இல்லை இந்த நேஷன் இல்லை வேர்ல்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நான் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்கு அந்த ஐடென்டிட்டி ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆகுறது நம்ம ஃபேமிலி தான் இல்லையா ஸோ நமக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்றது முதல்ல ஃபேமிலியில்தான் கிடைக்கணும் இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம் பெரிய இடத்துல வந்திருப்பான் ஆனால் வீட்டில் சண்டை போட்டு போயிருப்பான் என்னிடமும் அச்சீவ் பண்ணியிருப்பான் இருந்தாலும் ஏன்னோ என்னோட அப்பா என்னை ஒத்துக்கல அம்மா என்னை ஒத்துக்கல அப்படின்ற ஃபீலிங்கில் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப சாதிச்சிருப்பாங்க ஆனால் மனசுக்குள்ள எப்பவுமே அந்த வேதனையோடு இருப்பாங்க ஸோ இந்த புரிதல் அப்படின்றது ஒரு குடும்பத்துல இல்லை குடும்பம் அது எதுவானா இருக்கலாம் அப்பா அம்மா இல்லை நண்பர்கள் இல்லை ஏன்னோ அந்த வில்லேஜ் சார்ந்த இல்ல ஏன் ஊர் ஏன் நாடு அப்படின்னு கூட வச்சிருக்கலாம் ஏன்னோ ஸோ அந்த குடும்பம்ன்றது அது ஒரு யூனிட் ஸோ இந்த அங்கீகாரம் அங்க ஆரம்பிக்கணும் அந்த புரிதல் அங்க ஆரம்பிக்கணும் இந்த படத்துல வந்து சாம் அப்படின்ற கேரக்டர் இவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரொடெஸ்ட் அவங்களோட ஃபைட் வந்து அவங்க காதலுக்காக என்னன்னா உலகத்துக்கு கூட கிடையாது என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும் அவ்வளோதான் அதுதான் இந்த கதை இந்த ஒன் லைஃப்ல இந்த கதையை என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும் அவ்வளவுதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அது போதும் அங்கிருந்து ஆரம்பிக்கும் அதுதான் இந்த படம் சார் இப்போ ஊக்குவிக்கிற மாதிரியும் இப்போ லாஸ்ட கூட ஒரு படத்தோட ட்ரெய்லர்ல பேசியிருந்தாங்க பெண்கள் எங்கே வேணாலும் போகலாம் கூட வேணாலும் சுத்தலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கதைக்கலாம் அமைஞ்ச ஒரு படம் பேட் கேன் வரப்போகுது சமீபத்தில் இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால நாட்டில் ஏதாவது சீர்குலைவுகள் ஏற்படாது நம்ம கலாச்சாரம் கெட்டு போகும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்களா சார் டெஃபினிட்டா கிடையாதுங்க ஏன்னா ஒரு கலாச்சாரத்துல இருந்து தான் ஒரு கதை உருவாகுது ஒரு கலாச்சாரத்துல இருந்து தான் ஒரு கதை உருவாகுது நம்ம வாழ்வியல்ல இருந்து தான் ஒரு படத்தை நம்ம உருவாக்குறோம் இல்ல கவிதை உருவாகுது இல்ல புத்தகம் உருவாகுது சோ ஒரு ரெஸ்பான்சிபிளான கலீஷ் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கதையும் ஒரு ஆடியன்ஸும் ஒரு செட் ஆஃப் கலைஞர்களும் சேர்ந்து ஒரு படைப்பை கொடுக்கணும்னு நம்ம அதை பத்தி யோசிப்போம் சரிங்களா ஸோ இந்த கதை வந்து ஒரு தான் ஸ்டார்ட் பண்ணோம் இது இதுல இந்த கதையில வந்து நம்ம இப்படி இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம க்ளோரிஃபை பண்றது கிடையாது இந்த கேள்வியை நான் வந்து நீங்க என்கிட்ட கேட்டது சந்தோஷம் பண்ணிட்டேன் பட் இந்த கேள்வியை நம்ம வந்து நிறைய வயலன்ஸ் இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் சொல்கிறோம் இல்லையா நிறைய வயலன்ஸை க்ளோரிஃபை பண்ணுற படங்களை வந்து அது மீன்ஸ் அது கரெக்ட் அது வந்து ஹீரோயிஸம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற ஒரு நிறைய படங்கள் இருக்கு அந்த படம் சமூகத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கொஸ்டின் நம்ம இது கூட சேர்ந்து கேட்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஒரே ஒரே ஒரு செகண்ட் சொல்லிடுறேன் சார் கேட்டதுக்காக சொல்றேன் சார் எவ்வளவு அழகா சொன்னாருங்க வாயிலண்டான பல படங்கள் பாக்குறோம் ஒரு ஹீரோ வந்து நூறு பேரை கொலை பண்றது கத்தியில குத்தி ரத்த ரத்தமா கொடுத்ததெல்லாம் பாக்குறோம் அது சமுதாயத்தை பாதிக்காத போது இது உணர்வு ஒரு பெண் இன்னொரு பெண்ணை நேசிக்கிறா என் சின்ன வயசுல இருந்தே இதுதான் என்னுடைய அன்பு அப்படின்னு சொல்றது வந்து அந்த பெண்ணோட உணர்வு அது எல்லா பெண்களுக்கும் இது வரணும்னு அவசியம் இல்லை எல்லா பெண்களும் அப்படிதான் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் உணவுபூர்மா அப்படின்ட்டுதான் இந்த கதை சொல்ல வருது தவிர உலகத்துல எல்லா பெண்களும் இப்படி இருக்கணும் நம்ம சொல்லலை இதை என்கரேஜும் பண்ணல இன்ஃபேக்ட் அஹ் வினித் சார் கேரக்டர் மூலமா ரோஹிணி மேம் கேரக்டர் மூலமா பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் அந்த கேரக்டர்ஸ் பதில் சொல்லுவோம் எது லிஜோமால் கேரக்டர் அதாவது அந்த சாமண்ட் கேரக்டரும் அனுஷா வந்து கேரக்டர் அந்தினி கேரக்டரையும் அவங்க பதில் சொல்லுவாங்க கடைசியில உணர்வு புரிய வைப்பாங்க ஆடியன்ஸ்க்கு இது எங்களுடைய உணர்வுகள் இந்த உணர்வுகளை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க இந்த இது வந்து ஒரே உணர்வுகளுக்கு நாங்கள் வந்து சென்சர் போகும்போது நீங்க கேட்ட மாதிரி தான் முதல்ல சென்சர் நாங்கள் போறோம் அதுல இருந்து ஒரு அப்செக்ஷன் வந்துட்டே இருந்தது அது ஒருத்தர் வந்து ரொம்ப அப்செக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க ஏ சர்டிபிகேட் கொடுக்கணும் படம் ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும்தான் இது வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது நானும் டைரக்டர் உட்காந்துருக்கோம் நாங்கள் பிரிவாதமா சொன்னோம் இது எல்லா தரப்புக்குமான ஒரு படம் எல்லா குடும்பங்களும் பார்க்கணும் அதனால் நாங்கள் ரிவைசிங் கமிட்டி போகிறோம் அப்படின்னு சொன்னோம் ஆர் ரீஜனல் ஆஃபீஸர் சொன்னார் சரி ரிவைசி கமிட்டி போங்க அப்படின்னாங்க இன்ஃபேக்ட் நான் எங்களுக்கு என்ன சொன்னாங்க அடல்ஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து பல கட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னாங்க நாங்கள் என்ன சொன்னோம் இல்லை இதில் எங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா ரிவைசி கமிட்டி போகலாம் நாங்கள் ரிவைசி பத்து பேர் பார்த்தாங்க ஆறு பேர் பெண்கள் ஒரு உப்பனாசில் ஆறு பேர் பெண்கள் நாலு பேர் ஆண்கள் படம் பார்த்து முடிச்ச உடனே ஆறு பேருமே குடும்பஸ்தர்கள் ஒரு படம் சரி குடும்பஸ்தர்கள்லாம் குடும்பம் அவங்களுக்கு மன குழந்தைகள் இருக்கு எல்லாருமே நான் பார்த்த உடனே உள்ளே போகும்போது தான் இவங்கலாம் வந்திருக்காங்களா அதாவது முக்கியமான ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க ஏன்னா ரீஜனல் ஆஃபீஸர் முக்கியமான ஆளுமைகளை கூப்பிட்டுருக்காங்க ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான படம் நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு ரிவைசிங் கமிட்டியில் அந்த ரிவைசிங் கமிட்டி உள்ளே கூப்பிட்ட உடனே நம்ப மாட்டீங்க நான் எக்ஸாஸ் பண்ணல உள்ளே போன உடனே யூஏ சிக்ஸ்டீன் பிளஸ் நோ கட்ஸ் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் சூப்பராக நாங்கள் இதை விட எங்களுக்கு என்ன ஒரு அங்கீகாரம் வேணும் யூஏ அது ஏதோ கொடுக்க போறாங்கன்னா ஒரு கட்சும் கிடையாது நாங்க அவ்வளோ ரசித்தோம் இந்த படத்தை இவ்வளோ மெச்சூரிட்டியான ஒரு படத்தை கொடுத்திருக்கீங்க எல்லா ஃபேமிலியும் பார்க்க வேண்டிய படம் இது எதுக்கு ஏ சர்டிபிகேட்டு யூஏ தான் நீங்க படத்தை கொண்டு போங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு உடனே எழுந்து போங்க நாங்களா அதான் அப்படியே பிரமிப்பா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் நாலு ரெண்டு பேரும் அப்படியே எழுந்து வந்தோம் கண்டிப்பாக அந்த உணவுபூர்வா இந்த படத்துல நீங்க மட்டும் கொஞ்சம் ஒன்றிட்டீங்கன்னா அந்த பிரஷோல அப்படி முடியும் போது நீங்களும் இதே வார்த்தை அந்த சென்சார் ஆபீஸர்ல இந்த எல்லா போர்டும் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுப்பீங்க நம்பிக்கோட காத்துருக்குறோம் மிகவும் உங்களுக்கு படத்தை உங்களுக்கு கடைசியா ஒரு கேள்வி சார் உங்களுக்கு மட்டும் தான் ஆர் டூ கே விஷயம் அது கால வழியாற படங்களை நைன்டி த்ரீ ஆகுது மூணு பர்சன்டா கிட்ட ஆகுது அப்படின்னு சொல்லி ஏழு ஏழு தான் கிட்ட ஆன்னு சொல்லியிருக்கீங்க இது எங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாருமே ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாங்க படம் தொடர்ந்து பிளாப் ஆகுது ஓட ஓடமாட்டது லாஸ் ஆகுது எல்லாரும் சொல்றாங்க எல்லாருக்கும் ஆதரவு எங்களுக்கும் இருக்கு நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா ஒரு படம் நம்ம மேக்கிங் பண்றதுக்கு ஒரு ஐம்பது கோடி செலவாகுது அப்படின்னா இருநூத்தி ஐம்பது கோடி ஒரு ஹீரோ ஹீரோயின் சம்பளத்தை திணிக்கும் போது அது லாஸ் ஆகுது நம்ம யாருமே அதை யோசிக்கிறது என்ன பட தயாரிப்பாளரும் சரி இயக்குநர் சரி யாரும் யோசிக்கல ஒருத்தவரை கால்சீட் வேணும் அப்படின்றதுக்காக நூத்தி ஐம்பது கோடிக்கு நடிச்சுட்டு இருந்தவங்கள இருநூத்தி ஐம்பது கோடி கொடுத்து புக் பண்றாங்கல்ல இப்ப லாஸ் எதனால சார் வருது இந்த பெரிய நடிகர் நடிச்ச படங்கள்ல ஒரே ஒரு புரிதல் நான் தனியா ஒரு ஒர்க் ஷாப்பே உங்களுக்கு நடிகர் நடிச்ச படங்கள்ல எழுபது எண்பது சதவீதம் ரெவன்யூ வந்து அதர் உங்களுக்கு வந்துடும் எதனால அவள சம்பளம் கொடுக்குறாங்கன்னா ஒரு டிஜிட்டல் வந்து அவளை விலை கொடுத்து வாங்க ரெடியா இருக்காங்க சேட்டலைட் வாங்க ரெடியா இருக்காங்க மியூசிக் வாங்க ரெடியா இருக்காங்க ஆனா அதே ஒரு சின்ன படமா வரும்போது எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சார் ஊடகங்கள் என்ன சொல்லுது ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்க அது பிறகு வாங்குறேன்

ரொம்ப நாள் படம் பண்ணாத காரணம் என்ன ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் பண்ண காரணம் ஆனால் வந்து சோஷியல் மீடியாவில் கடைசி வரைக்கும் அவங்க ட்ரெண்ட் பண்ணே இருக்காங்க சந்திரமுகியா சரி சக்கரையா இருந்தாலும் சரி எல்லாமே ட்ரெண்ட் பண்ணுங்க அது எப்படி பாக்குறீங்க இல்லைங்க அஸ் அன் ஆக்டர் எனக்கு வந்து டெலிபரேட்டாக ஒரு கான்ஷியஸ் எடுத்த பிரேக் அப்படிலாம் கிடையாது வாய்ப்புகள் கம்மி தான் டெஃபினெட்லி அண்ட் அது ரெண்டு ரீசன்ஸ் ஒன்று நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ அது பொறுத்தவரைக்கும் தான் நமக்கு வாய்ப்புகள் வரும் எனக்கு ஆன பர்சனல் நோட் எனக்கு வந்து அந்த கேரக்டர் சேலஞ்சிங்காக இருக்கணும் என்னால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படி இருக்கிறது தான் நான் எஸ்பெஷலி ஆஃப்டர் த பாயிண்ட் ஆஃப் டைம் இப்போ அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் மை கேரியர் அட் திஸ் ஏஜ் திஸ் இஸ் த டைம் டு எக்ஸ்ப்ளோர் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் சோ அதனால டைம் எடுத்து இப்போ வர்ற எல்லா ரோலும் பண்ணாம இப்போ மலையாளத்துல நான் பண்ணிட்டு இருக்கேன் நிறைய படங்கள் தமிழ் ஆல்சோ வரும்போது இந்த மாதிரிதான் ரேரா வருது ஸோ தட் அதுதான் உண்மை ஆக்சுவலி அதனால நான் டெலிபரேட்டா பிரேக் அப்படிலாம் இல்லை அஃப்கோர்ஸ் மை டான்ஸிங் ப்ரொஃபஷன் என்னோட டான்ஸ் ஸ்கூல் அதெல்லாம் ஒரு சைட்ல வேற போயிட்டு இருக்கு பட் ஆஸ் அன் ஆக்டர் ஐ திங்க் இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா மக்கள் மனசு இப்போ நீங்க சக்கரை எடுத்து சொல்றீங்க கால் தேசம் எடுத்து சொல்றீங்க மே மாதம் ஒரு சந்திரமுகி தட் குட் வில் இஸ் சோ நம்ம என்ன பெர்ஃபார்ம் இருக்கோ அது எப்போ எப்போ அது மனசில் இருக்கும்

அது நம்ம டிஸ்கஷன்ல ஹி ஆல்சோல் த கான்ஃபிடன்ஸ் அட் என்னால பண்ண முடியும் அப்படி வந்து